இன்றைக்கி சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வரணும்னா பேன்கிரியாஸை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டா, பேன்கிரியாஸ்குள்ளே இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸை நல்லா சூப்பராக வச்சுக்கிட்டா சர்க்கரை நோயிலிருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியுதுங்க. ஆனால் அந்த பேன்கிரியாஸில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்றது தான் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபராக நீங்கள், உங்களுக்காகவே உங்கள் பேன்கிரியாஸை நீங்களே சூப்பராக ஆக்டிவேட் பண்ணி பீட்டா செல்ஸை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். டயபெட்டிக் அப்படின்னா இது வந்து பேன்கிரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் பிரச்சனையினால் வந்த நோய் அப்படின்றது இன்றைக்கி சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய் தான் இந்த நோய். சில வருடங்களுக்கு முன்னாடி, சரிங்களா, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 18th செஞ்சுரியிலலாம் கூட வந்து பார்த்தோம்னா கூட இவ்வளவு டயபெட்டிக் நோயாளிகள்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் எங்கோ ஒருத்தர், அதுவும் ராஜாக்களுக்கு வரக்கூடிய நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து அவர்களுக்கு வந்ததுனால இதுக்கு பேர் சக்கரை சத்துன்னாங்க. சக்கரை சத்து இருக்குது, உப்பு சத்து இருக்குன்னு சொன்ன ஒரு நோய் இன்றைக்கி வந்து டயபெட்டிக் வந்துருச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயாக இன்றைக்கி வந்து பெருகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதற்கு அடிப்படையான காரணங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பேன்கிரியாஸ் அப்படின்ற ஒரு விஷயமே அனாட்டமி கண்டுபிடிச்ச காலம், அனாட்டமி வகைப்படுத்தின காலத்தில் கண்டுபிடிக்கப்படலைன்னே சொல்லலாம். அதற்கப்புறம் லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பேன்கிரியாஸ்னு இங்கே ஒரு கிளாண்ட் இருக்குப்பா, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ ஒரு திட்டு திட்டாக இருக்குது, இதுக்குள்ளே ஏதோ ஒரு ஹார்மோன் சுரக்குது, இதுதான் இவ்வளோ விஷயத்தை பண்ணுதுன்னு சொல்லியே அதை லேட்டாக தான் நமக்கு வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது தான் அனாட்டமியோட வரலாறுல இருக்குது. அப்போ அந்த லாங்கர்ஹன்ஸ் திட்டுக்கள், ஆமாம் லாங்கர்ஹன்ஸ் அவர் தான் கண்டுபிடிச்சார், அதனால் அதுக்கு பேரே வந்து லாங்கர்ஹன்ஸ் திட்டுக்கள் அப்படின்னே வந்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பேன்கிரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் நம்ம உடம்பு முழுவதும் உள்ள எல்லா செல்களையும் ஏதோ ஒரு வேலை பண்ணுது அப்படின்றத பார்த்துட்டாங்க. அப்போ அந்த பேன்கிரியாஸை நம்ம வந்து சூப்பராக வச்சுக்கிட்டோம்னா டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட்டதுனால என்னாச்சு, இதே மாதிரி விலங்கினங்களுக்கு இருக்கக்கூடிய பேன்கிரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலினை எடுத்து மக்களுக்கு செலுத்தக்கூடிய ஒரு ரிசர்ச் போய் இன்றைக்கி அது இன்சுலின் மாத்திரைகளாகவும் மருந்துகளாகவும் இன்சுலின் இன்ஜெக்ஷனாகவும் வந்து இன்றைக்கி செலுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இருந்தாலும் இந்த நோயிலிருந்து வெளியே வர முடியுதானா வெளியே வர முடியல. அப்போ இதை ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே நாம் வந்து கண்டறிந்து அதை நம்ம கட்டுப்படுத்த முடியும்னா அது எளிமை. ஆனால் 10 வருஷம் 20 வருஷம்னு சொல்லி நீங்கள் போயிட்டு அதனால் நிறைய கிளை நோய்களும் கிளை உறுப்புகளும் பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் நாம் இதிலிருந்து வெளியே வர முடியுமா அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் நம்ம சிகிச்சை மையத்துக்கு டயபெட்டிக்கே ஸ்பெஷலாக நம்ம வந்து சிகிச்சை கொடுக்கறதுனால, அது ஸ்பெஷல் கேர் எடுக்கிறதுனால ஆரம்ப கட்டத்தில் உள்ளேருந்தும் வர்றாங்க, ரொம்பவும் கிரானிக்காகவும் வர்றாங்க.
நிறைய ரொம்பவும் கிரானிக்காக வந்து அவங்களுடைய கிட்னி ஃபெயிலியரு, அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, பைபாஸ் ரோட பண்ணியிருக்கேங்க, ஸ்டண்டு வச்சுக்கிறேங்க, இப்படின்னு பல பிரச்சனைகள் டயபெட்டிக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் என்னோடய டயபெட்டிக்லேருந்து நான் வெளியே வரணுங்க, எல்லா மருந்து மாத்திரையும் இல்லாமல் நான் வெளியே வரணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி சாத்தியம்? சரிங்களா? ஆமாம், முதல்ல அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்குவோம். டயபெட்டிக்குன்ற ஒரு நோய் இன்றைக்கி பல கிளை நோய்களை உண்டு பண்ணுது. டயபெட்டிக் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வருது, அதுக்கப்புறம் கண் பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் நரம்பு பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் கிட்னியே ஃபெயிலியர் ஆயிடுது, லிவர் வந்து ப்ராப்ளம் ஆயிடுது. சரிங்களா? அப்போ ஒரு நோய் பல கிளை நோய்களை உண்டு பண்ணதுக்கப்புறம் அந்த நோயை மட்டும் சரி பண்ணால் போதும்னா எப்படிங்க? ஆரம்ப கட்டத்திலேயே உங்கள் நோயை சரி பண்ணுங்கள், அதுதான் பெட்டராக இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு டயபெட்டிக் வருதுன்னா இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு சிஸ்டம் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். என்ன சிஸ்டம்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம், ஜீரண மண்டலம். இந்த ஜீரண மண்டலத்தில் வயிறு, சிறுகுடல், ஸ்பிளின்னு, லிவரு, பேன்கிரியாஸ் இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஜீரண மண்டலம். ஏன்னா நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் உள்ளே அரைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஆசிட்ஸ் தான் நமக்கு வந்து சுரக்குது. அப்போ அந்த ஆசிட்ஸில் ஜீரணத்திற்கு தேவையான முக்கியமான சில ஆசிட்ஸ் நம்மளுடைய பேன்கிரியாஸில் சுரக்குது. பேன்கிரியாஸ் அப்படின்னா இன்சுலின் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்குள்ளே பேன்கிரியாட்டிக் ஜூஸ் அப்படின்னு ஒரு ஜூஸ் சுரக்குங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பேன்கிரியாட்டிக் ஜூஸ் இருக்குல்ல, இதுதான் ஜீரண மண்டலத்திற்கு மிக முக்கியமான பங்களிப்பளிக்குது. இந்த பேன்கிரியாட்டிக் ஜூஸ் சரியாக சுரந்து வந்தால் தான் நமக்கு சாப்பிட்ட உணவுகள் நன்றாக அரைக்கப்பட்டு அதில் உள்ள சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நொதிகளாக பிரிக்கப்படக்கூடிய வேலை நடக்கும். இந்த பேன்கிரியாஸில் சுரக்கக்கூடிய இந்த பேன்கிரியாட்டிக் ஜூஸில் சில என்சைம்ஸ்கள் வந்து இருக்கும். அதை வந்து அமிலேஸ், லிப்பேஸ், ட்ரிப்சின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடில் கார்போஹைட்ரேட் உணவுகள் சாப்பிட்றோம் அப்படின்னா அதை அமிலேஸ் வந்து தான் உடைச்சு நமக்கு வந்து கொடுக்கும். அதுபோல் லிப்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த என்சைம் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள கொழுப்பை கரைப்பதற்கு நமக்கு வந்து பயன்படும். அதுபோல் ட்ரிப்சின் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள புரதத்தை அழிப்பதற்கு, அதை வந்து உடைச்சு நம்ம உடம்புக்கு பயன்படுத்துகிற மாதிரி கூறுகளாக மாற்றி கொடுக்கறதுக்கு இவை வேணும். இப்போ அமிலேஸ், லிப்பேஸ், ட்ரிப்சின்னு சொல்லக்கூடிய இந்த என்சைம் சரியாக உங்களுடைய சிறுகுடலுக்குள்ளே போய் விழுந்தாதான் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு நன்கு அரைக்கப்பட்டு கூழ் கூழ்களாக இவை எல்லாம் வந்து கூழ் கூழாக நொதிகளாக பிரிக்கப்பட்டு குடலுறிஞ்சிகள் மூலமாக உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்புக்கு போய் சேரும். பட் இவங்களில் பற்றாக்குறை இருக்குது, இவங்களில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கு, ஒருத்தர் எக்ஸஸாக வந்துட்டார், கம்மியாக வந்துட்டார் அப்படின்னம்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள சத்துக்கள் கூறு கூறுகளாக பிரிக்கப்படுவதில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டுரும். இதைத்தான் இன்டைஜஷன் அப்படின்பாங்க, ஜீரணமின்மை. சரியாக ஜீரணமாகலை, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்படலை, என்ன தான் சாப்பாடு சாப்பிட்டாலும் பையன் உடம்பு தேரவே மாட்டுறாங்க சொல்கிறோம்ல. பேன்கிரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய பேன்கிரியாட்டிக் ஜூஸ் சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த செரிமானம் சரியாக நடந்து உடம்பு தேரும்.
அப்போ ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் ஆரம்ப கட்டத்தில் வரக்கூடிய சில அறிகுறிகள், முன்னெச்சரிக்கை, எச்சரிக்கை மணி, அந்த அலாரம் எது அப்படின்னா அது ஜீரணமின்மை அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை தான். இந்த ஜீரணமின்மை பிரச்சனை ஆரம்பிக்கப்படும் பொழுதே உங்களுடைய பேன்கிரியாஸ் டெபிசியன்சி ஆயிடுது. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்போ உங்களுக்கு டயபெட்டிக் வரலைங்க, அப்போ நீங்கள் வராமல் தடுக்கணுங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜீரணமின்மை பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில் நம்முடைய பேன்கிரியாஸில் இந்த ஜீரண மண்டலத்தை சரி செய்யக்கூடிய இந்த பேன்கிரியாட்டிக் ஜூஸை எப்படி சீர் செய்வது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுபோக இங்கே இன்னொன்று ஸ்பெஷலாக சில அணுக்கள் இருக்குதுங்க. இந்த அணுக்கள் இது நாளமில்லா ஹார்மோனை சுரக்குது. ஓகேங்களா? இந்த பேன்கிரியாட்டிக் ஜூஸ்ன்றது நாளம் உள்ள ஹார்மோன். அதனால் ஒரு பைப் வழியே வந்து இன்டெஸ்டைன் உள்ள வந்து விழுந்துடும், ஸ்மால் இன்டெஸ்டைனில். ஆனால் இன்சுலின் அப்படின்றதுக்கு நாளம் இல்லாமல் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்போ அதுக்கு பீட்டா செல்ஸ், இந்த பீட்டா செல்ஸ் மூலமாக தான் இது வந்து கிடைக்குது. இந்த பீட்டா செல்ஸோட டெபிசியன்சி, பீட்டா செல்ஸ் அதிகமான வெப்பமாகிறது நமக்கு இன்சுலினை பற்றாக்குறையான சுரக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. அதுவே இன்றைக்கி எக்ஸஸாக பேடு குளுக்கோஸ் உடம்புல சுற்றுறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இந்த பீட்டா செல்ஸை எப்படிங்க இம்ப்ரூவ் பண்ணுறது? இந்த பீட்டா செல்ஸை இம்ப்ரூவ் பண்ணால் தான் உங்களுடைய பேன்கிரியாஸ் சூப்பராக செயல்படுதுன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் உங்களுடைய ஜீரண மண்டலத்தை சீர் செய்யணும், உங்களுடைய பீட்டா செல்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த ஜீரண மண்டல பாதிப்படைவதற்கும் உங்களுடைய பீட்டா செல்ஸ் வந்து டெபிசியன்சி ஆவதற்கும் அடிப்படை காரணங்கள் என்னன்னா, இந்த பேன்கிரியாஸுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிறது யாருன்னு பாருங்கள். ஒருத்தர் லிவர் கல்லீரல், இன்னொருத்தர் ஸ்பிளின், இதுக்கு கீழே இருக்கிறவர் இன்டெஸ்டைன். கரெக்டுங்களா? இதுக்கு நடுவில் தான் இந்த பேன்கிரியாஸ் இருக்கிறாரு. இந்த மூணு பேருடையும் கனெக்ஷனில் இருக்கிறார். இந்த மூணு பேரும் அதிகப்படியான வெப்பத்தை கக்குனாங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய பேன்கிரியாஸ் அப்படின்ற ஒரு செழுமையான நிலம் பாலைவனமாக மாறும். இந்த பாலைவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதனுடைய விளைவே நமக்கு டயபெட்டிக் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். கல்லீரலும் மண்ணீரலும் அதிகமான சூடானால் நமக்கு டயபெட்டிக் வருவதற்கான அடிப்படை காரணமாக அமையுது, ஆரம்ப கட்டமாக அமையுது அப்படின்னே சொல்லலாம். கல்லீரல் சூடாவதனுடைய அறிகுறியை நம் கண்ணில் பார்க்கலாம், மண்ணீரல் சூடாவதனுடைய அறிகுறியை நம் உதட்டில் பார்க்கலாம். ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் ஆரம்ப கட்டத்தில் கண் எரிச்சல், ஐ ட்ரைனஸ் ஆகுது, உதடு ட்ரைனஸ் ஆகுது, உதடு வெடிப்பு வருது அப்படின்ற பிரச்சனையை ஆரம்பத்தில் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அப்போ டயபெட்டிக் வராத நபர்கள் இது மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் முதல்ல அலர்ட் ஆயிருங்க. உடனே உங்களுடைய கல்லீரலும் மண்ணீரலும் குளிர்ச்சியாவதற்குரிய வேலையை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
அதை விட்டு அதுக்கப்புறம் ஏறினதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப நான் வந்து டயபெட்டிக்கு நான் என்ன மருந்து சாப்பிடணும், என்ன மாத்திரை சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடணும், நான் என்ன லைஃப் ஸ்டைல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடுதலுக்குரிய வேலையே இருக்க வாய்ப்பில்லை. ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்யுங்க, பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வேளை ஏறிச்சுன்னா இந்த டெய்லி சுகரை வந்து ஒரு பக்கம் பாருங்கள், ஆனால் அதை விட மெயினாக HbA1cயை பாருங்கள். நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஃபஸ்ட்டு வரும்பொழுதே அந்த HbA1cயை எடுத்துகிட்டு தான் வர சொல்லுவோம். கரண்டாக உங்களுடைய 3 மாத ஆவரேஜ் என்ன இருக்குது, அதை நீங்கள் 6லேருந்து 7க்குள்ளே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மற்ற டயபெட்டிக் நோயாளிகளுக்கு வந்திருக்கிற மாதிரி ஹார்ட் அட்டாக்கோ, ஸ்ட்ரோக்கோ, வெரிகோஸ் வெயினோ, ஐ கேட்ராக்டோ, கிட்னி ஃபெயிலியரோ வராமல் பாதுகாத்துக்கலாம். அதனால் அதை முதல்ல எடுத்து வந்துருங்கன்னு எடுத்து வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே அந்த 6 to 7க்குள்ளே குறைச்சி கொண்டு வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய வகையில் அவர்களுக்கு சிகிச்சையும் உணவுகளும் மருந்துகளும் பரிந்துரைக்கப்பட்டு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடுவாங்க. இன்றைக்கி பல நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேரும் இன்றைக்கி வந்து இதில் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னா அதற்கு இந்த விஷயங்களை அவர்கள் கடைபிடித்ததனுடைய விளைவு தான். ஏன்னா கடைபிடித்து நல்லா ஆகிட்டேன்னு சொல்லி சொல்லும் பொழுது நாங்கள் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லுவோம், அதான் அவசியம். அதனால் இதை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிக்கங்க அப்படின்றத சொல்கிறோம். அந்த நபர்களிடம், ஒவ்வொரு நபர்களிடமும் ஓகே உங்களுக்கு வந்துருச்சு, இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு, கண்ட்ரோலுக்கு வந்தாச்சு. ஆனால் இது உங்களுடைய குழந்தைகளுக்கோ அடுத்தடுத்த வாரிசுகளுக்கோ வராமல் தடுக்கக்கூடிய வேலையும் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இப்போவே இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு கல்வியை கொடுங்க. அவர்களுக்கு இது மாதிரி வந்து உடல் சூடாவது, கல்லீரல் சூடாவது, மண்ணீரல் சூடாவது, ஹார்மோனோட டெபிசியன்சி ஏற்படுது, பீட்டா செல்ஸை பலப்படுத்துவது, இதற்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளை கொண்டு போவது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்களுக்கும் இந்த நோய் வராமல் தடுங்கன்னு சொல்லிட்டு அந்த விழிப்புணர்வு கொடுப்போம். அதே தான் உங்களுக்கும் கொடுக்குறோம். அவசியம் நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் அடுத்தடுத்த வாரிசுகளுக்கும் இதோடைய விழிப்புணர்வை கொடுத்து ஆரோக்கியமடைய செய்யுங்கள். இப்போ இந்த பேன்கிரியாஸை சூப்பராக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, பீட்டா செல்ஸை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு, டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை சீர் செய்வதற்கு, டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எளிமையான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். பீட்டா செல்ஸ் இம்ப்ரூவ் ஆகி பேன்கிரியாஸை பலப்படுத்துவதற்கான ஒரு டிப்ஸ். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப அருமையாக நம்முடைய பேன்கிரியாஸ் சூப்பராகிரும், டயபெட்டிக் வராமலே நம்ம கட்டுப்படுத்திக்க முடியும். அப்படி ஒரு அருமையான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, நமக்கு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தை அப்படியே இளம் வறுவலாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லேசாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கொஞ்சம் மோரில் கலந்துக்குங்க. நமக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், மோரில் கலந்துக்குங்க. அதுபோல் சின்ன வெங்காயம் ஒரு 2லேருந்து 4 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம், எடுத்துக்கங்க. சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்ன பீஸாக எடுத்து கட் பண்ணி அதில் போட்டுங்க. ஒரு வெள்ளரி எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெருநெல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு பெருநெல்லி எடுத்துக்கங்க. கொட்டையை நீக்கிட்டு அதையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. இதை கருஞ்சீரகம், இது போக வந்து மோர், அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பெருநெல்லி, அப்புறம் ஒரு வெள்ளரி, அவ்வளோதாங்க.
இதை அப்படியே அடித்து ஒரு ஜூஸ் பண்ணுங்கள். ஜூஸ் பண்ணி காலையில் ஒரு வேளை தினம்தோறும் எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு 21 நாள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீரண மண்டலம் சூப்பராக ரெடியாகும். அமிலேஸ், லிப்பேஸ், ட்ரிப்சின் என்சைம் சூப்பராக சுரக்கும். வயிறு லேசாகும், சீராகும். உங்களுடைய பீட்டா செல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ உங்கள் டயபெட்டிக் வந்து கண்ட்ரோலில் வர்றதை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு டிப்ஸுங்க. இதை பயன்படுத்துங்க. தினம்தோறும் நீங்கள் இதை பயன்படுத்தி என்றென்றும் முதல்ல டயபெட்டிக் வராமல் பாதுகாத்து ஆரோக்கியமாக வாழலாம். டயபெட்டிக் வந்துருச்சுனாலும் இதை நீங்கள் பயன்படுத்தி அதை கண்ட்ரோலில் கொண்டு வருவதற்கு, நீண்ட கால நோயாக மாறாமல் இருப்பதற்கு பயன்படுத்தி ஆரோக்கியம் அடையலாம். அதை பயன்படுத்தி சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு வெளிவர வாழ்த்துக்கள். நன்றி.